அன்புக்கினிய என் தமிழ் சொந்தங்களை Mamee creation சார்பில் இனிய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இன்று நம்முடைய வாழ்க்கையில் நாம் எவ்வாறு வாழ்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லுகிறேன். இடதுபுறமாக நம்முடைய சட்டையிலே இடதுபுறமாக பாக்கெட் இருக்கிறது. இடதுபுறமாக இருக்கிற பாக்கெட்டில் வலதுபுறத்தில் உள்ள வலது கையை எடுத்து இடதுபுறத்தில் உள்ள பாக்கெட்டிலிருந்து நம் பணத்தை காசை எடுக்கிறோம். எதற்காக என்று சொன்னால், இதயத்தின் அருகையிலிருந்து எடுக்கிறோம். இதயம் மனப்பூர்வமானது என்பதற்காக. மனதில் எந்த ஒரு வேஷமும் அப்பழுக்கும் இல்லாமல் நாம் உழைத்த நம் உரிமைக்கான பணத்தை இந்த பையிலே வைத்திருக்கிறோம் என்பதற்காக இடதுபுறத்தில் இதயத்தின் மேலே பையும் வலது கையும் இணைந்து எடுத்து கொடுக்கிற இந்த பணம் நல்லவைகளுக்காக இருக்க வேண்டும். தீயது வராது என்பதை உணரப்பட வேண்டும். உழைத்த பணம் என்னுடைய உறவுக்கு, என்னுடைய உரிமையான பணம் என்னுடைய சொந்தத்திற்கு, உற்றார் உறவினர்களுக்கு பயன்படும், என் பிள்ளைகளுக்கு பயன்படும். அதனால தான் இதயத்திலே பையை வைத்தான். இந்த இதயத்திலே கை வைத்து சொல்ல வேண்டும் என்று சொல்வார்கள். மனசாட்சிக்கு பயந்து நடக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அதனாலே தான் வலதுபுறமாக சட்டைகளுக்கெல்லாம் பாக்கெட் வைத்து, இடதுபுறமாக சட்டைகள் எல்லாம் பாக்கெட் வைத்து வலது கையால் எடுத்து கொடுக்கிற வழக்கத்தை ஏற்படுத்தினார்கள். உலகம் வலதுபுறமாக உழல்கிறது என்ற அறிவியல் உண்மையும் அதிலே அடங்கியிருக்கிறது. அதனால் தயவு செய்து அன்புக்குரிய தமிழ் சொந்தங்களை அனைவரும் உண்மையாகவும் நேர்மையாகவும் வாழ்வதற்கு இந்த பையையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள், இந்த கையையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு நாள் உங்களை இந்த வாழ்க்கை எப்படி வாழ்ந்தீர்கள் என்று சொன்னால், நான் மனசாட்சிக்கு துரோகம் இல்லாமல் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நான் வாழ்ந்தேன் என்று சொல்லுகிறோமே, அதற்கு அதை உணர்த்துவதற்கு தான் ஒவ்வொரு வினாடியும் நம் சட்டை பையிலே இடதுபுறமாக பாக்கெட்டும் வலது கையில் எடுத்து கொடுக்கிற பழக்கத்தையும் ஏற்படுத்தினார்கள் என்பதை தெரிந்து கொள்வோம் இந்த நேரத்தில். நன்றி. உங்கள் மாமி வேதாசலம்.